Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான கிழிஞ்சு போன பழைய டவலை வச்சு தாங்க ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். பழைய கிழிஞ்சு போன டவல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா, ஏதாவது துடைக்கிறதுக்கு கிச்சனை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு 4 ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 4 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் மொத்தமான பெரிய டவல் எடுத்திருக்கேங்க. இந்த டவல் பார்த்தீங்கன்னா நல்லாவே மொத்தமாக இருக்கும். இது வந்து ரொம்ப பழசாக போயிடுச்சிங்க, நான் யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். இப்போ இந்த டவலை வந்து நல்லா விரித்து விட்டுக்கலாங்க. விரித்து விட்டுக்கிட்டு இந்த மாதிரி, அதாவது ஒரு 6 இன்ச் அளவுக்கு டேப்பில் வந்து அளவெடுத்து இது போல் மார்க் பண்ணிக்கலாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணும் போது ஈவனாக வரும். இந்த மாதிரி நீல வாக்கில் ஃபுல்லாக அப்படியே வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். இதே போல் அந்த துண்டு எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அவ்வளோ தூரத்துக்குமே நம்ம 6 இன்ச் 6 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பிறகு இந்த சைடில் வந்து மொத்தமாக பீஸ் இருக்கும் பாருங்கள் துண்டில், அதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம தைக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அது வந்து நமக்கு தேவைப்படாது. அதை வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போது அடுத்து இந்த பீஸை ரெண்டாக இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கும் போது வந்து நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு மடக்கி விட்டு இதோட ஓரங்களில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பீஸ்லேயும் அதே போல் மடக்கி விட்டு ஓரங்களில் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம நல்ல பக்கமாக திருப்பிக்க போகிறோங்க. அதுக்கு வந்து ஊக்கை வந்து இது மாதிரி ஓரங்களில் குத்தி விட்டுட்டு அந்த ஊக்கை வந்து உள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியே வந்து அந்த பக்கத்தை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது மட்டும் தாங்க இதில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது பெரிய ஊசி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக வந்து இதை வெளியே எடுத்துக்கலாம். நான் ஊக்கு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வந்து சிரமமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அப்படியே உள் சைடாக வந்து திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுக்கிட்டேங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி இழுத்து விட்டோம்னா நம்மளுக்கு அழகாக நீட்டாக வந்துடும். நம்ம தையல் வந்து உள்ளே வந்து போயிடும், வெளியே வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் நம்ம இது மாதிரி நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கிறோம். திருப்பி விட்ட பிறகு ஊக்கை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா பீஸ்லேயுமே வந்து திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஒரு பீஸை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிசமமாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லா பீஸ்லேயும் நம்ம கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பீஸை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே போல் வரிசையாக வந்து ஒரு 6 பீஸ் வந்து வச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறது போல் வரிசையாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி வைங்க. கொஞ்சம் கேப் விட்டு வைக்கக்கூடாது, ஒட்டி தான் வைக்கணும். இது போல் ஃபஸ்ட்டு 6 பீஸ் வச்சுக்கோங்க. வச்ச பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒவ்வொரு பீஸை வந்து நம்ம தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வைக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். ஒரு பீஸை விட்டுட்டு இன்னொரு பீஸை வந்து நம்ம வைக்கணும் மேலே தூக்கி. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து இந்த மாதிரி இன்னொரு பீஸ் வந்து வச்சுட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி வைக்கணுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி வைக்கிறேன். இதே போல் தாங்க வச்சுக்கணும்.
எனக்கு வந்து எப்படி கிளியராக சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ரொம்பவே ஈஸி தாங்க இது மாதிரி வைக்கிறது. நீங்கள் வந்து 2 கலர் வந்து டவல் எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. என்கிட்ட வந்து ஒரு டவல் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதிலே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நீங்கள் டபுள் கலரில் வந்து ரெடி பண்ணும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இதே போல் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தா தெரியும், நான் ஃபுல்லாகவுமே வந்து வச்சு விட்டுட்டேன். நான் கட் பண்ண எல்லா பீஸும் வந்து எனக்கு கரெக்டாக வந்து வந்துருச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட 4 ஓரங்களையும் வந்து ஊசி நூல் கொடுத்து நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம மிஷினில் தைக்க முடியாது, ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து மாறிடும். அதனால் நீங்கள் ஊசி நூல் கொடுத்து தான் தைக்க முடியும். இந்த மாதிரி ஓரங்களில் வந்து அப்படியே ஃபுல்லாகவுமே வந்து 4 பக்கமும் ஊசி நூல் கொடுத்து தைச்சிருங்க. தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது 4 பக்கமும் தையல் போட்டு முடிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸையும் வந்து ஓரங்களில் இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பரான அழகான மேட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதை வந்து நீங்கள் கேட்கலாம், சாதாரணமாக அந்த துண்டை நாலாக மடித்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம அப்படி வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கால்லாம் துடைக்கும் போது அந்த துண்டு வந்து சுருங்கி சுருங்கி போய்க்கோங்க. அது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா நீட்டாகவும் இருக்காது பார்க்குறதுக்கு. நீங்கள் இந்த மெத்தடில் ரெடி பண்ணி மேட் மாதிரி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இதை வந்து அந்த உள்பக்கமாக திருப்பி விடுறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. மற்றபடி ரொம்பவே ஈஸியாக அந்த மேட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் 2. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் துண்டு ஒன்று எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த துண்டை வந்து பின்னாடி பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாக்கு பை இருக்குது பாருங்கள், அரிசியெல்லாம் வாங்கும் போது சாக்கு பை கொடுப்பாங்கள்ல, அந்த சாக்கு பையை வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இது 4 பக்கமும் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். சென்டர்லேயே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் தையலும் போட்டுட்டு வந்துட்டேன். பின்பக்கம் வந்து அரிசி பை இருக்குது, முன்னாடி வந்து துண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ சென்டர்லேயும் ஒரு தையல் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம்லாம் கழுவி வைக்கும் போது அந்த ஸ்டாண்டு கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒழுவி அந்த கவுண்டர் டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியாக இருந்தால் வெள்ளை வெள்ளையாக கரை படிஞ்சிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு துண்டு ரெடி பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பாத்திரம் கவுக்கிற ஸ்டாண்டை வந்து வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தண்ணி வந்து வடிஞ்சிக்கோங்க. கீழே வந்து நமக்கு சாக்கு பை போட்டிருக்கிறதுனால கீழே வந்து தண்ணி கண்டிப்பாக வடியவே வடியாது, ஒரு துண்டில் மட்டும்தான் கலெக்ட் ஆகிருக்கும். உப்பு கரையும் படியாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3. இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது ஐடியாவுக்கு கட் பண்ண டவல்லேயே வந்து மீதம் இருக்கிற பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பீஸை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி போட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம கைகளை வச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு, அதாவது ஒரு இன்ச் இல்லைனா 1.5 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஓரங்களில் வந்து 3 பக்கமும் இந்த மாதிரி ஓரங்களில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தையல் போட்டு முடித்த பிறகு இதை உள்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாங்க.
இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து க்ளவுஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கைகளில் மாட்டிட்டு க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. க்ளீனிங் க்ளவுஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இது துண்டு அப்படிங்கிறதுனால நல்லாவே வந்து ஈரத்தை அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் தூசியெல்லாம் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐடியா நம்பர் 4. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி டவல் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த டவலை வந்து நல்லா விரித்து போட்டுட்டு நான் இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா விரித்து போட்டுட்டு இதோட ஒரு பக்கம் முனைப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து துண்டு கிளாத்துலேயே வந்து இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி மடக்கி விட்டு இதோட வச்சு தையல் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது நாடா கயிறு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சு தச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் துணியிலே வந்து ரெடி பண்ண ஒரு பூங்க இது. அது சென்டரில் வந்து ஸ்டோன் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ இதையுமே வச்சு இதோட வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டவல் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஆணியில் மாட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இதுக்காக நம்ம டவல் ஹோல்டர் தனியாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்ம டவல் ஹோல்டர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 3 துண்டு வந்து ரீயூஸ்க்கு வந்து எடுத்திருந்தாங்க. அந்த துண்டில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருந்த பீஸ் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த மாதிரி ஷேப்க்கு வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி மீதமாக இருக்கிற துண்டு பீஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். இதை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சூடான பாத்திரங்களை இறக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கிச்சன் டவலுக்கு பதிலாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது அழுக்காயிட்டா கூட இதை நம்ம வாஷ் பண்ணி திரும்பவும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதை வந்து நம்ம காசு கொடுத்து அதிகமாக கிச்சன் டவல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி டவலை கிழிச்சு நம்ம கிச்சன் டவலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படுற நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 4 ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.